Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் காந்தி பார்க்குங்க. கும்பகோணம் பக்கா டவுன் லிமிட்டுங்க. இந்த காந்தி பார்க்கில் இருந்து மிக அருகிலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு வீடு. இப்போ தான் மொதல் திரும்ப சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு ஹவுஸ் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காந்தி பார்க்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க இந்த ஹவுஸு. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கு டோர்னால பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. கும்பகோணம் மைய பகுதியில் பக்கா டவுன்லேயே இருக்குங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் தாங்க, நெகோசியபிள்ங்க. இது ஹாலுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸுங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம்ங்க, டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் டிக்யூட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்க. வித் உட்டில் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக லாப்ட் வசதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோ, லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க.
திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்து, வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் ட்ரை டைல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஷவர் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் வாஷ் பேசனு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் வித் கபோர்டில் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. பூஜை அறைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக கபோர்டு வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. செப்பரேட்டாக உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க பூஜை அறைக்கு. ஹவுஸை நேரில் பக்கம் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.